ஓம் சக்தி பராசக்தி. நம்ம சிவசக்தி முத்தாரம்மன் கோயிலில் வர புதன்கிழமை அன்று இரவு 5 மணி அளவில் வேல் பூஜை நடைபெறுப்பதால் அனைத்து பக்தர்களும், ஒருவர் பக்தர்கள் அனைத்து பேரும், முத்தாரம்மன் பக்தர்கள் அனைத்து பேரும் வந்து வேலுக்கு அபிஷேகம், பாலாபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் எல்லாமும் அவங்கவுங்க வாங்கிட்டு வந்து அவங்கவுங்களே பண்ணலாம். இந்த சிறப்பு ஏற்பாடு சிவசக்தி முத்தாரம்மன் கோயிலில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனைத்து பக்தர்களும் வந்து மாலை 5 மணி அளவில் அனைத்து பக்தர்களும் வந்து இதில் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் அனைத்து பக்தர்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வரும் புதன்கிழமை அன்று சாயந்தரம் 5 மணி அளவில் நடைபெற இருப்பதால் அனைத்து பக்தர்களும் கண்டிப்பாக சிவசக்தி முத்தாரம்மன் கோயில், கோயில் வழி, திருப்பூர் வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.